அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Blackmagic in Tamil. எதிரிகளை வெல்ல, எதிரி தொல்லையிலிருந்து விடுபட கபால பைரவர் மந்திர வித்தையை இப்பொழுது உங்களுக்கு உபதேசிக்கப் போகின்றேன். இந்த மந்திரத்தை முழு பக்தியோடு நான் சொல்லும் முறைப்படி எவர் ஒருவர் சொல்லுகின்றாரோ எந்த விதமான சந்தேகமும், அதாவது எல்லளவு சந்தேகமும் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். சிறிதளவு சந்தேகம் இருந்தாலும் இந்த மந்திரம் உங்களுக்கு பயன் தராது. சரிங்களா? கபால பைரவர் மந்திர வித்தை. இந்த மந்திரத்தை அமாவாசை இரவு சொல்ல வேண்டும். உங்க வீட்டில் அமர்ந்து நீங்க சொன்னாலும் சரி, அல்லது ஆற்றங்கரையோரம் கடற்கரையோரம் அங்க அமர்ந்து சொன்னாலும் சரி, திசை வடக்கு திசை, வடக்கு திசை நோக்கி அமரணும். வெறும் தரையில அமரக்கூடாது. சிகப்பு நிற துணி விரித்து அதன் மேல் அமர வேண்டும். உங்களுக்கு முன்னால ஒரு சிறிய தட்டுல வெள்ளை சாதம், அது பச்சரிசியில செய்த சாதமாக இருந்தாலும் சரி, வேற எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, சாதம் வடித்து அந்த சாதத்துல எலுமிச்சம் சாறு பிழிந்து அப்படியே கிளறிடணும். மீண்டும் சொல்றேன், சாதத்தை வடித்து எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே எலுமிச்சை சாறு பிழிஞ்சு அப்படியே பிரட்டி அதை படையலா வச்சு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஒரு விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்கள். வடக்கு திசை நோக்கியே விளக்கு இருக்கட்டும். அந்த விளக்குல எங்களது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை சொல்லணும். முன்னூத்தி முப்பத்தி மூணு முறை சொல்லணும். அது என்ன மந்திரம்? ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கம் காலதண்டாய வஜ்ராய ஹும்பட் ஸ்வாக. மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஐம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கம் காலதண்டாய வஜ்ராய ஹும்பட் ஸ்வாக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு இந்த கபால பைரவருடைய மந்திரத்தை முன்னூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லி நீங்கள் பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன், ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாந்திரிக மாணவர்களாக இருந்தால் இதை வந்து நேரடியாக வர சொல்லி சொல்லி கொடுப்பேன், அல்லது வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஒரு நாள் வகுப்பாக கூட எடுப்போம். அதை மிக சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடாது, வெளியே எங்கேயாச்சும் தூர போட்டுறணும். சரிங்களா? நீங்கள் அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிடக்கூடாது. தொடர்ந்து ஒரு மூணு அல்லது ஐந்து அமாவாசை செஞ்சிட்டீங்கன்னா எதிரி தொல்லை இருக்காது. எதிரியை நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப அற்புதமான மந்திரத்தை செய்து பயன்பெறுங்கள். ஓர் மாந்திரீக அறிவிப்பு. இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மர்ம மாந்திரீக மகா உபாசனை யாகம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெறுகின்றது. நேரடியாக கலந்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க பதிவு செய்து யாக குடுவையை பெற்றுக்கொள்ளலாம். உபாசனை எந்த தெய்வம் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். தெய்வ உபாசனை வேணாலும் எடுத்துக்கலாம். அல்லது உங்க குடும்ப பிரச்சனை தீர்வதற்கு பதிவு செய்து நீங்கள் இந்த யாக குடுவையையும் பெற்றுக்கொள்ளலாம். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அதனுடைய முழு விளக்கத்தை தர விருப்பம் இருந்தால் பதிவு பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.